மீகா அதிகாரம் ஏழு வசனம் பதினொன்று. உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது. The days are coming. கர்த்தர் இன்னைக்கு தெளிவாய் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை. சில நாட்களாகவே ஏசப்பா நம்ம கூட நான் உன்னை கட்டுவிப்பேன், நீ மறுபடியும் கட்டப்படுவாய், இந்த வார்த்தைகளை கொண்டு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, நீ கட்டப்படுவாய் மீன்ஸ் உன் மதில்களை நான் எடுப்பிக்கும் நாட்கள். உங்க காரியங்களை கர்த்தர் பில்ட் பண்ண போறாங்க. த நாட்கள் வருகிறது. The days are coming. ரொம்ப சீக்கிரத்தில் இந்த காரியங்கள் நடக்க போகுது. இந்த மாதத்தில் கூட கர்த்தர் நமக்கு சீக்கிரத்தில் அப்படிங்கிற வார்த்தையை தான் தந்தாங்க. உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க போகிறது. சில விஷயங்களுக்காக நீங்கள் ரொம்ப நாட்கள் காத்திருந்தீங்க, ரொம்ப மாதங்கள், சில வருடங்களே ஆயிருச்சு. அந்த காத்திருப்பின் நாட்களுக்கு கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க போகிறாங்க. எந்த விஷயத்துக்காக என்னால் முடியாதுப்பா, நீங்கள் உங்கள் டைமில் செய்யுங்கன்னு ஏசப்பா கிட்ட முழுவதுமாய் நீங்கள் அர்ப்பணித்து அவருக்காக காத்திருந்தீங்களோ அந்த காத்திருப்பின் பீரியட் முடிகிறது. சீக்கிரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒன்று நடக்க போகிறது. உங்கள் மதில்களை எடுப்பிக்கும் நாட்கள், நீங்கள் பில்ட் பண்ணுகிற அந்த நாட்கள் வருகிறது. உங்களை கர்த்தர் பில்ட் பண்ண போகிறாங்க. எந்தெந்த விஷயத்தில் உடைந்து கிடக்கிறீங்களோ கர்த்தர் உங்கள் மதில்களை கட்டி எழுப்ப போகிறார். இதே அதிகாரத்தில் தான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அந்த வசனமும் இருக்கு. கீழே நீங்கள் படிச்சீங்கன்னா பதினைந்தாவது வசனம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சிலவைகளை நடப்பிக்கும் போது, நீங்கள் கட்டப்படும் போது, உங்களுடைய மதில்கள் கட்டப்படும் போது, மதில்னா என்ன? ஒரு வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு ஃபினிஷ். ஒரு வீடு வந்து மதில் இல்லாமல் இருந்தான்னா ஒரு ஃபினிஷிங்கே இருக்காதுல்ல. ஒரு வீட்டில் ஒரு மதிலை கட்டி அதில் இருக்கும்போது ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலைக்குள்ளே அது வருது. அண்ட் ஒரு கம்ப்ளீட், ஒரு கம்ப்ளீஷன், ஒரு ஃபினிஷிங் அதில் வருது. ஆமாங்க, இந்த விஷயம் நடந்தால் இதில் ஒரு கம்ப்ளீஷன் இருக்கும், இல்லை ஒரு பாதுகாப்பு இருக்கும். அப்படி நீங்கள் இந்த மதிலை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எது கூட ரிலேட் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கட்டப்பட போகிறது.
அந்த கட்டுவிக்கும் அந்த ப்ராசஸ் எப்படிப்பட்ட ப்ராசஸ் தெரியுமா? அதிசயங்களை காண பண்ணுகிற ஒரு ப்ராசஸ். எகிப்தில் ஜனங்கள் அடிமைப்பட்டிருந்த அந்த ஜனங்களை கூட்டிட்டு வரும் பொழுது நிறைய தடைகள் அவங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்புனாங்க. ஆனால் அதிசயமாய் அவர்களிடத்திலிருந்து கர்த்தர் அவங்களை தப்புவித்து அவங்கள கானான்ல கொண்டு போய் சேர பண்ணினாங்க. வார்த்தையில் உண்மை உள்ளவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றினார். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற இந்த வார்த்தையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவாங்க. உங்க மதில்கள் எடுப்பிக்கப்படும் அந்த நாட்கள் வருகிறது. அந்த நாட்கள்ல நடக்க போகிற காரியங்கள் அதிசயமாக, ஆச்சரியமாக, பிரமிக்கத்தக்கதாக இருக்க போகிறது. ஸோ ஏசப்பாக்காக, அவருடைய நாமத்திற்காக நீங்கள் காட்டின அந்த பிரயாசத்தை, ஏசப்பா தான் எனக்கு முக்கியம்னு அவருக்காக நீங்கள் நின்னீங்க பாருங்க. ஏசப்பா ஒரு நாளும் அதை மறக்கவும் மாட்டாங்க, அதை அப்படியே விட்டுறவும் மாட்டாங்க. மனிதர்களை பிரியப்படுத்தாதபடிக்கு ஏசப்பாவை நீங்கள் பிரியப்படுத்துனீங்க. இந்த சூழ்நிலையில் நான் இது செஞ்சான்னா மனுஷங்க என்னை புகழுவாங்க, ஆனாலும் இது ஏசப்பாக்கு சித்தம் இல்லை, இதுதான் ஏசப்பாவுக்கு விருப்பம்னு மனிதர்களை கேரே பண்ணிக்காம ஏசப்பாவுக்காக நீங்கள் நின்னீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஜபத்தை, அந்த ஆலயத்தை தேடி ஓடுனீங்க. உங்களுடைய கண்களில் கண்ணீர் நிறைந்து இருந்தது. ஆனாலும் ஏசப்பா இது நன்மைக்கு தான்ப்பா, இது தீமை மாதிரி இருக்கலாம், ஆனால் எனக்கு நீங்கள் நன்மையாய் மாற்றுவீங்க அப்படின்னு ஏசப்பாவை நீங்கள் நம்புனீங்க. அவரை மட்டுமே நீங்கள் டிபெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் வாழ்க்கையை முழுவதும் ஏசப்பாவுடைய கையில் அர்ப்பணித்தீங்க. இது எதுவுமே வீணாகாதுங்க. இதுக்கு ஏற்ற பலனை ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் தரப்போகிறாங்க. சீக்கிரத்தில் அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நினைக்காத காரியங்கள், நீங்கள் யோசிக்காத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? நன்றி அப்பா. என்னுடைய மதில்களை நீங்கள் பில்ட் பண்ண போகிறேன்னு வாக்கு கொடுத்துட்டீங்க. அந்த நாட்கள் வருகிறது அப்படின்னு என் கூட நீங்கள் பேசுகிறீங்க, என் கூட பேசிட்டே இருக்கிறீங்க. இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி. என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி ஒவ்வொரு நாளும் என்னை நீங்கள் கேர் பண்ணுறீங்க, என்னை கம்ஃபர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்லணுன்னே தெரியல ஏசப்பா. அப்படியே நீங்கள் ஏசப்பா கூட பேசுகிறீங்களா? நம்ம உண்மை உள்ளவர்களாக இருக்கிறனாலையாங்க ஏசப்பா நம்ம கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க? இல்லைங்க, நம்ம ஒழுங்காக ஜெபிக்கிறதில்ல, ஒழுங்காக வேதத்தை எடுத்து வாசிக்கிறதில்ல. இதை கேட்குற அநேகர் வேதத்தை தொட்டு எவ்வளவு நாட்கள் ஆயிருச்சு. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நம்ம மேலே அக்கறை உள்ளவராய் ஒவ்வொரு நாளும் நம்ம கூட ஏசப்பா பேசிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல தகப்பனுக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருப்போம். நேற்று ஏசப்பா நம்ம கூட பேசினது போல அவரோடு கூட இணைவோம். இன்னும் அதிகமாய் ஜெபிக்கலாம், இன்னும் அதிகமாக ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கலாம். இன்னும் இந்த வருஷம் முடிகிறதற்கு சில மாதங்கள் இருக்குது. இந்த மாதங்களுக்குள்ளாக இந்த வேதத்தை வாசித்து முடிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு ஆவியானவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறீங்களா? ஏசப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், என்ன எந்த டைமில் bible ரீட் பண்ணணும், ஒரு ஏவுதலை ஒரு உந்துதலை தருவாங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இந்த மொபைலை ஆஃப் பண்ணி வச்சுட்டு வேதத்தை எடுக்கணும். தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணாதபடிக்கு மற்றவர்களிடத்துல ரொம்ப பேசி உங்களுடைய நேரத்தை திருடாதபடிக்கு அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து இந்த வசனத்தை, இந்த வேதத்தை படித்து முடிக்கலாம். இந்த வருஷத்துக்குள்ள இந்த வச இந்த வேதத்தை நம்ம படித்து முடிக்க கொஞ்சம் பிரயாசப்படலாம். ஏசப்பா கிட்ட ஹெல்ப் கேட்கும்போது ஏசப்பா நமக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணுவாங்க. சீக்கிரத்தில் உங்களுடைய மதில்கள் கட்டப்படும், எடுப்பிக்கப்படும். அந்த நாட்கள் வருகிறது. ஆமேன். Have a wonderful day. God bless you.